சென்னை சவுக்கு சங்கர் வீட்டில் நடந்த தாக்குதல் சம்பவம் தொடர்பாக சிபிசிஐடி போலீசார் இரண்டு பெண்கள் உட்பட ஐந்து பேரை கைது செய்துள்ளனர். யூடியூபர் சவுக்கு சங்கர் சென்னை கீழ்ப்பாக்கம் பகுதியில் தனது தாயாருடன் வசித்து வருகிறார். சவுக்கு சங்கர் வீட்டில் கடந்த இருபத்தி நான்காம் தேதி காலை சுமார் ஐம்பது பேர் கொண்ட கும்பல் திடீரென உள்ளே புகுந்து வீட்டினுள் மலம் மற்றும் கழிவு நீரை கொட்டியது.
ஆனா நீங்க அப்படி போனா நம்ம வீடு பின்ன யாரும் இருக்க மாட்டாங்க.
அது தொடர்பான சிசிடிவியில் அந்த கும்பலைச் சேர்ந்தவர்களில் சிலர் தூய்மை பணியாளர்கள் அணியும் சீருடை அணிந்திருந்தனர்.
நீங்க போட்டீங்களா யாரும் ரெண்ட் கூட முடியாது. என்னால ஒரு பேட் ரிமார்க் அவங்களுக்கு.
இது தொடர்பாக சவுக்கு எக்ஸ் தளத்தில் வெளியிட்ட பதிவில், தூய்மை பணியாளர்கள் என்று கூறிக்கொண்டு ஐம்பது பேர் கொண்ட கும்பல் நானும்
கொரியர் தந்தேனாலே நமக்கே இப்ப டென்ஷன் ஆயிருக்கு பாருங்க. ஒரு
அது போட்டும்.
என் தாயாரும் குடியிருக்கும் வீட்டின் மீது சராமரியாக தாக்குதல் நடத்தியதாகவும், அந்த கும்பல் வீட்டின் கதவை உடைத்து உள்ளே நுழைந்து படுக்கையறை, சமையலறை,
பட் நீங்க அடுத்தது நீங்க அந்த மாதிரி பண்ணாதீங்கன்னு சொல்றேன். இப்ப நடந்து நடந்து போச்சு, இப்ப அதை பேசிட்டு போயாச்சு. இனி எனக்கு ஒரு பிரச்சனை வராம பாருங்க.
ஏன்னா எல்லாருமே கம்ப்ளைண்ட் பண்ணுது.
சமையல் பொருட்கள் என அத்தனை பொருட்களின் மீதும் சாக்கடையையும் மலத்தையும் கொட்டினார்கள்.
இந்த வீடு வந்தா அந்த டைம்ல இருந்தே நெய்பர்ஸ் எல்லாமே கம்ப்ளைண்ட் பண்ணுது.
என்ன நடந்தது என்று என் தாயாருக்கு போன் செய்தபோது அந்த போனை வாங்கி
அப்ப எல்லாம் இவர் சொல்லிட்டு இவர் சொல்லிட்டு
ஆ,
வீடியோ காலில் வந்து கொலை
இவர் சொல்லிட்டு
நான் எல்லாரையும்
மிரட்டல் விடுத்தனர் என்று
பண்றாரு, அந்த மாதிரி
நம்பின ஒரு
கூறியிருந்தார்.
ஆளு,
ஆளு. இப்ப நீங்க
மேலும்
அந்த மாதிரி ஆளு.
புது பாட்டு. ஆ, எனக்கு அப்படி ஒரு கேரக்டர் இருக்கு.
சென்னை மாநகர காவல் ஆணையர் அருண் ஐபிஎஸ், தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி
யார் என்ன சொன்னாலும் நம்புவேன் நான்.
சாஃப்ட் ஆளு.
தலைவர் செல்வப்பெருந்தகை ஆகியோர்தான் தனது வீடு மீதான தாக்குதலுக்கு காரணம் என்றும் குற்றம்
இப்ப அதனாலேயே நமக்கு டென்ஷன் வந்துருது.
ஆ, அது ஒரு பிரச்சனை இருக்கு எனக்கு.
சாட்டியிருந்தார் சவுக்கு சங்கர்.
நான் ஊர்ல இருக்கும்போது எல்லாமே ஆயிருக்கு.
இந்த நிலையில் சென்னை மாநகர காவல் ஆணையர் குறித்து சவுக்கு சங்கர் குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருப்பதால் இந்த வழக்கை சிபிசிஐடிக்கு மாற்றி டிஜிபி சங்கர் ஜிவால் உத்தரவிட்டார்.
இப்ப மேடம், இது மட்டும் நீங்க திருப்பி போனீங்கன்னா நான் திருப்பி அவங்க.
இதையடுத்து சவுக்கு சங்கர் அளித்த புகாரின் அடிப்படையில் சிபிசிஐடி போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்நிலையில் சிபிசிஐடி போலீசார் சவுக்கு சங்கர் வீட்டின் மீது தாக்குதலில் ஈடுபட்ட இரண்டு பெண்கள் உட்பட ஐந்து பேரை கைது செய்தனர். சென்னை டிபி சத்திரம் பகுதியைச் சேர்ந்த செல்வா, விஜய், கல்யாண், பாரதி, தேவி ஆகிய ஐந்து பேரை கைது செய்து விசாரணை செய்துள்ளதாகவும், இவர்கள் ஐந்து பேரும் உண்மையான தூய்மைப் பணியாளர்களா அல்லது வேறு யாராவது தூண்டுதல் பேரில் இந்த சம்பவத்தில் ஈடுபட்டார்களா என்ற பல்வேறு கோணத்தில் விசாரணை மேற்கொண்டதாக சிபிசிஐடி காவல்துறையினர் தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. இரண்டு பெண்கள் உட்பட கைதான ஐந்து பேரும் எழும்பூர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டனர். இந்நிலையில் ஐந்து பேரும் ஜாமீனில் விடுவிக்கப்பட்டுள்ளனர். தூய்மை பணியாளர்களுக்கு ஐம்பது சதவிகித மானியத்துடன் நவீன கழிவு நீர் அகற்றும் ஊர்திகள் வழங்கப்பட்டன. அதோடு இருநூறுக்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்களுக்கு கடனுதவியும் வழங்கப்பட்டன. இது தொடர்பாக சவுக்கு சங்கர் ஒரு வீடியோவில் உண்மையான பயனாளிகளுக்கு இந்த திட்டம் சென்று சேரவில்லை என்று குறிப்பிட்டிருந்தார். மேலும் அந்த வீடியோவில் காங்கிரஸ் தலைவர் செல்வப்பெருந்தகையும் மற்றொரு நபரும் ஒரு நிறுவனத்துடன் சேர்ந்து முறைகேட்டில் ஈடுபட்டிருப்பதாக பகிரங்கமாக குற்றம் சாட்டியிருந்தார். அதனால் செல்வப்பெருந்தகையின் தூண்டுதலின் பேரில் தூய்மை பணியாளர்கள் என்ற போர்வையில் சவுக்கு சங்கரின் வீடு சூறையாடப்பட்டிருப்பதாக சவுக்கு சங்கர் குற்றம் சாட்டினார். மேலும் இதற்கு சென்னை காவல் ஆணையர் அருண் உடந்தையாக இருப்பதாகவும் சவுக்கு சங்கர் குற்றம் சாட்டியிருந்தார். இதன் காரண இந்த வழக்கு சிபிசிஐடிக்கு மாற்றப்பட்டது குறிப்பிடத்தக்கது.